வணக்கம் நண்பர்களே. தனி மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தினையே அழித்திடுவோம்னு சொன்னார் பாரதி. அந்த வார்த்தையை இன்றைக்கி நிஜமாக்கிட்டு இருக்கவங்க தான் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய பசியாற்றும் நம்பிக்கை நண்பன் அறக்கட்டளை. எங்களுடைய நோக்கமே ஒரு மனிதர் கூட பசியோடு ஒவ்வொரு இரவும் தூங்கக்கூடாது, அவர்களை வயிறார உணவு உண்ணணும். ஏன்னா அந்த உலகத்தினுடைய ஆகச்சிறந்த விஷயமே உணவு, அது எல்லாருக்கும் கிடைக்கணும். வறுமையாலும் பசியாலும் யாருமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வரைக்குமே கடந்த மூணு வருடமாக இன்றைக்கி நிறைய மக்களுக்கு வந்து பசியாற்றும் பணியில் ஈடுபட்டு இருக்காங்க. உங்கள் வீட்டில் நடக்கிற நல்ல விசேஷங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அப்பாவோட நினைவு நாள், உங்கள் அம் உங்களுடைய அம்மாவோட பிறந்த நாள், உங்கள் குழந்தைகளோட பிறந்த நாள், உங்களோட திருமண நாள், இப்படி எந்த விசேஷமாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் ஒரு நாள் அங்கே இருக்கக்கூடிய வறிய மக்களுக்காக உணவிட நீங்கள் உதவ முன் வரலாம். அதற்காக இந்த டிஸ் இந்த டிஸ்பிளே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கனாவே போதுங்க. அவங்களே வந்து எல்லா இடத்துக்குமே இங்கே, அதுவும் குறிப்பாக இவங்க பாண்டிச்சேரி, விழுப்புரம், கடலூர், இந்த பண்ருட்டி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்காக உதவிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற நிறைய மக்களுக்கு இவங்க வந்து இவங்களோட சொந்த பணத்தில் உதவிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அதில் மிக முக்கியமான விஷயமே. நீங்கள் வாய்ப்பு இருந்தால் இவங்களுக்கு உதவுங்க. ஏன்னா பிரார்த்திக்கும் உதடுகள் உதடுகளை விட உதவும் கரங்கள் எவ்வளவோ மேல். நீங்கள் பிறருக்காக பிரார்த்திக்கும் பொழுது கடவுள் உங் கடவுளின் அருகில் நீங்கள் செல்லலாம். ஆனால் பிறருக்காக உதவும் போது மட்டும்தான் உங்கள் அருகே கடவுள் வர ஆசைப்படுகிறார். வாய்ப்பு இருந்தால் எங்களுக்கு உதவுங்க. ஒரே ஒரு நாள் பசியாற்ற நீங்களும் உதவலாம். நன்றி நண்பர்களே.